வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ஆறாம் வகுப்பு இயல் ஒன்றில் ரெண்டாவது லெசன் பார்க்க போகிறோம் தமிழ் கும்மி இது வந்து பெருஞ்சித்திரனாரோட பாடல் வந்து பெருஞ்சித்திரனார் நமக்கு சிலபஸில் கவர் ஆகிறதுனால இந்த பாட்டு நம்ம ஜஸ்ட்டு நம்ம வாசித்து பார்த்துக்கிடுவோம் நம்ம முன்னமே சொன்ன மாதிரி ஒரு பாடல் படிக்க முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பொருளை படிச்சுட்டு வந்துடுவோம் அதுக்கப்புறம் வந்து பாடல் படிக்கலாம் வாங்க பாடலின் பொருளுக்குள்ளே போகலாம் இதுல என்ன சொல்ல வராங்கன்னா இளமை பெண்களே தமிழ் புகழ் எட்டு திசையிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம் பல நூறு ஆண்டுகளை கடந்து தமிழ் மொழி அறிவு ஊற்றாகி நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி பெரும் கட பெரும் கடல் சீற்றங்கள் கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்து நிற்குதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா பல நூறு ஆண்டுகள் கடந்தும் கூட நம்ம தமிழ் மொழி இருக்குன்னு சொல்றாங்க அறிவு ஊற்றாகிய பல நூல்களை கற்றும் கூட இந்த மொழி இருக்குங்கிறாங்க கடல் சீற்றங்கள் கால மாற்றங்கள் ஆகிய எல்லாவற்றிலுமே அழியாம நிலைச்சு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க தமிழ் வந்து பொய்யை அகற்றும் மொழி தமிழ் கற்றுக்கிட்டிங்கன்னா பொய் பேச மாட்டாங்களாம் அது மனத்தின் அறியாமையை நீக்கும் மொழி அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி உயர்ந்த அறத்தை தரும் மொழி இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழியை காட்டும் மொழி வந்து நம்ம தமிழ் மொழி அப்படின்னு பெருஞ்சுத்திரனார் சொல்கிறாங்க வாங்க மேலே போய் பாட்டை ஒருக்க வாசிச்சுட்டு வந்துடலாம் இந்த பாட்டோட தலைப்பு வந்து தமிழ் கும்மி பாட்டை பாருங்கள் கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி நிலம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம் எட்டு திசையிலும் எட்டு திசையிலும் புகழ் எட்டிடவே ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றனும் நூல் பல கொண்டதுவாம் பெரும் ஆளி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் பொய்யகற்றும் உள்ள பூட்டகற்றும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிற்கும் உயிர் மெய்ப்புகட்டும் அறி அறிவு அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும் பெருஞ்சித்திரனார் பாடல்கள் இத வாச்சு விட்டுருங்க அப்படின்னா தான் பொறுத்துக்கே எதுலயாவது கேட்டாங்கன்னா நமக்கு தெரியும் வாங்க சொல்லும் பொருளும் பார்க்கலாம் ஆலி பெருக்குன்னா கடல் கோள் ஆலி அப்படின்னா கடல் பெருக்குன்னா கடல் கோள் ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி மேதினா உலகம் உள்ள பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை இதில் நூற்குடிப்பு வந்து கண்டிப்பாக பார்க்கணும்ப்பா பெருஞ்சித்திரனார் சிலபஸில் வராங்க பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் வந்து மாணிக்கம் இவர் வந்து பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் வந்து அழைக்கிறாங்க இவங்களை நீங்கள் படிக்கும்போதே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு படிச்சிருங்க இவங்களோட நூல்கள் பாருங்க கனிச்சாறு கொய்யாக்கனி பாவியக்கொத்து கொத்து முதலான நூல்களை வந்து இயற்றிருக்காங்க இவங்களோட இதழ் பாருங்க தென்மொழி தமிழ் தமிழ்நிலம் தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் வந்து பாவலர் பாவலர் இவங்களோட கணிச்சாருங்க பாட்டு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம் தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கி விட்டது செந்தமிழ் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை பிளஸ் தமிழ் பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் பிளஸ் அகற்றும் பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும் இருக்கும் எட்டு பிளஸ் திசை என்பதை சேர்த்தெடுக்க கிடைப்பது எட்டு திசை அடுத்து பாருங்க அடுத்த லெசன் வளர்த்தமிழ் இதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் தேங்க்யூ